பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. பிரிஞ்சிருந்த உறவு ஒன்று சேர்ற மாதிரி வரும். பிரிஞ்சிருந்த நட்பு ஒன்று சேர்ற மாதிரி வரும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறது, இதெல்லாம் வரும். என்ன இதுன்னா அம்மாவோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, அப்பாவோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுக்கு ஹெல்த்லேயும் பார்த்தீங்கன்னா அலைச்சல் திருச்சல், ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க சார், வேலையில் ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க, மன உளைச்சல் இருக்குது, நிம்மதி இல்லை, டிப்ரெஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வேலையில் தொழிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. அவசரப்பட்டு வாய் விட்டுற வேண்டாம். தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல வாக்குவாதம் பண்ணி விதண்டவாதம் பண்ணுவாங்க. தேவையில்லாமல் வாய் விட்டு மாட்டிக்காதீங்க. நீங்கள் நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்குற மாதிரி வந்துடும். அதனால் வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அது உங்களால் ஈஸியாக சமாளித்து வெளியே வர முடியும். சரிங்களா? பொறுமையாக இருந்து இது பண்ணுங்கள். ஏன்னா ராசியும் சனி பார்க்குற சில குழப்பத்தையும் கொடுத்துருவார். ஆனால் ராசிநாதன் வலுவாக இருக்கிறனால எதையுமே சமாளிச்சிருவீங்க. எதையும் தாங்கி சமாளிக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே